சோழ பூர்வ பட்டயம் திரு ஆவினன்குடியின் பெருமையை சிறப்பாக எடுத்துரைக்கிறது. பழனி முருகன் கோயிலுக்குரிய சார்பு கோயில்கள் பற்றி கூறும் சோழ பூர்வ பட்டயம் என்ற நூல் பழனி முருகன் கோயிலுக்குரிய சார்பு கோயிலாக திரு ஆவினன்குடி, பெரியநாயகி அம்மன் கோயில் ஆகிய இரண்டை குறிப்பிடுகிறது. இவ்விரண்டு கோயிலும் மலைக்கோயிலோடு வழிபாடு மற்றும் திருவிழாக்கள் என்ற அடிப்படையில் இணைந்திருக்க வேண்டும் என்பது ஆய்வாளர்களின் கருத்து. இவற்றை பழனியில் முத்தலம் என்றே குறிப்பிடுகின்றனர். பழனிக்கு பழனி மலைக்கு சோழன் திருப்பணி ஆற்ற சென்ற பொழுது சமய முதலி என்பவரும் உடன் சென்றார். அவர் திரு ஆவினன்குடி தலம், பழனாபுரி தலம், சிவகிரி தலம் ஆகிய முத்தலங்களும் இறை பணியாளர்களை நியமித்து வழிபாட்டு பணிகளை காலமுறை கால வரைமுறை செய்ததை பட்டயம் கீழ் கீழ்கண்டவாறு குறிப்பிடுகின்றது. சமய முதலியாகிறவர் திரு ஆவினன்குடி தலம், பழனாபுரி தலம், சிவகிரி தலம் இந்த முத்தலம் என்று இனங்கண்டு இந்த மூவாலயத்தை.